வணக்கம் நண்பர்களே. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழில் சைவ சமய குறவர்கள் நான்கு பேர். ஏன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். இந்த சைவ சமய குறவர்கள் எத்தனை பேருன்னு கேட்டிருக்காங்க, நாலு பேர். அப்போ இவர்களுடைய தமிழ் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கொஞ்சும் தமிழ் அப்படின்னா திருஞான சம்பந்தர், கெஞ்சும் தமிழ் அப்படின்னா திருநாவுக்கரசர், மிஞ்சு தமிழ் அப்படின்னா சுந்தரர், நைஞ்சு தமிழ் அப்படின்னா மாணிக்க வாசகர். இவரை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அடியடிந்த அன்பர், அழுது அடியடிந்த அன்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அழுது அழுது நைஞ்சு போயிட்டாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ கெஞ்சு தமிழ் அப்படின்னா நாவால தான் நம்ம கெஞ்சுவோம், அதனால அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து உங்களுக்கான வினா வந்து என்னன்னா, நரியை பரியாக்கியவர் யார்? அடுத்து திருஞான சம்பந்தர் அவர்களை திராவிட சிசு என்று அழைத்தவர் யார்? கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க.